அன்பான மக்களே, இன்னைக்கு மகாநதி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, பாட்டியும் சித்தியும் நாரதர் வேலையை பார்த்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க ரெண்டு பேருமே கரெக்டான நேரத்தில் சரியான வேலையை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது தான். காவேரி வந்து பயங்கரமாக பயந்து போயிருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சித்தி, அதாவது விஜய் சித்தி வந்து காவேரி காவேரியோட அம்மா வந்து நல்ல காலத்திலே வந்து அவங்க காவேரி விஜய் கூட சேர்த்து வைக்கணுன்னு தான் யோசிக்க மாட்டாங்க. கங்கா வந்து எடுத்து சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றப்ப அவங்க வந்து அங்கே குட்டையை கிளப்பி விட்டு போயிடறாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் வந்து ஆர்வமாக வந்து கிளம்பிட்டு இருக்காரு. தாத்தா கிட்ட உங்களுக்கு காவேரியை கூப்பிட்டு வந்தோடனே பயங்கரமாக ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்குது தாத்தா அப்படின்னு வந்து சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருக்காரு. அது வந்து செம்ம நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நமக்கு தான் பாட்ட மாதிரி இருந்தது, அடப்பாவி எவ்வளோ சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அடுத்த நாள்னு பார்த்துக்கிங்க, எப்போ காவேரி பயங்கர கோவமாக இருக்காங்க. விஜய் வந்து காவேரி என்ன நிலமையில இருக்கா தெரியுமா உங்களுக்கு, நீங்கள் ஏன் அப்படின்னு சொல்லி நிவின்லாம் இருக்காருங்க அந்த இடத்துல. போங்க. அப்போ விஜய் வந்து காவேரியை ரொம்ப கூப்பிட்டு போவாரா, இல்லை காவேரி வரமாட்டேன்னு சொல்லுவாங்களா? ஆனால் காவேரி விஜய் மேலே பயங்கர கோவப்படுறாங்களே, என்ன காவேரி மாசமாக இருக்கிறத விஜய் வந்து சொல்ல முயற்சி பண்ணுறாரு போல். அந்த இடத்துல வந்து காவேரி பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. என்ன நடக்க போகுது ஏன் நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியல. நிவின் இருக்கார் அந்த இடத்துல, குமரன் இருக்கார், எல்லாருமே இருக்காங்க. காவேரியோட அம்மா பயங்கரமாக வந்து சண்டை போடுறாங்க. உன் வீட்டு ஆளுங்களாம் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லை என் பொண்ணை அனுப்ப அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களா, என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. விஜய் உண்மையிலே உண்மை தலை ஒன்றுமே புரியாமல் வந்து அவர் வந்து முழிச்சிக்கிட்டு இருக்காரு. என்னடா இப்படியெல்லாம் இந்த ஃபேமிலி இன்னிமா திருந்தலை அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்துட்ருக்காரு. காவேரி கோவப்படுறது அவருக்கு தாங்க முடியலங்க. பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ அப்போது சண்டே ப்ரோமோ பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். காவேரி ரொம்ப கூட்டு போயிடுவாரோ, எனக்கு அப்படிதாங்க தோணுது. ரொம்ப நாள் கழித்து காவேரியை வந்து சந்தோஷமாக கூப்பிட வந்திருக்காரு. நீ என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நீ என் கூட வந்தே ஆகணும், கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவாரா தெரியலையே. காவேரி வரமாட்டேன்னு சொல்லுவாங்க, கையை பிடிச்சி இழுத்துட்டு போனால் என்னை விடுங்க நான் வரலாங்க அப்படின்லாம் அது வீம்பு பிடிச்சது பேசத்தானே செய்யும். என்ன பண்ண போகிறாங்களோ ஏது பண்ண போகிறாங்களோ தெரியலங்க. சை, ரொம்ப கஷ்டம். அப்கமிங் தான் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. விஜய்க்கு வந்த சோதனைன்ற மாதிரி தான் நான் பார்ப்பேன். ஆ பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. பாட்டி சித்தி சொல்லிட்டு வந்தது எப்படி இருக்கும், விஜய்க்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லையா? காவேரி கிட்ட தெரியப்படுத்துவாங்களா தெரியப்படுத்த மாட்டாங்களான்னு சொல்லி தெரியாது. அவங்க அதாவது விஜய் சித்தி எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சாரதா வந்து சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. காவேரி வந்து பாட்டி பேசுனாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. ஆனால் பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரிய வருது நமக்கு. பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து யோசிக்கணும். சரிங்களா? பயங்கரமாக இருக்குங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல. காவேரி வேற.